தக் லைஃப் கன்னடத்தில் வெளியாகாது அப்படின்னு சொல்லி கன்னட சேம்பர் ஆஃப் அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு அந்த கர்நாடக அரசாங்கத்தில் ஒரு மந்திரியும் அதற்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாரு, நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்ட்டு. காரணம் என்னென்னா, உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா? அவர் என்ன பேசினார்? தப்பாகவே பேசலை. தமிழ்லேருந்து போனது தான் கன்னடங்கிறத அவர் பேசினார். அது அதில் ஒன்றும் தப்பு இல்லை. மொழி ஆராய்ச்சியாளர்களும் அதான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த சில கூமுட்டைகள் இருக்காங்க பாருங்கள். ஏன்னா கமல்ஹாசன் என்ன பெரிய மொழி ஆராய்ச்சியாளரான்னு ஒரு கேட்குறான். அடே மடையா, மொழி ஆராய்ச்சியாளர்கள் அவர் ஒரு தமிழர். இப்போ மொழி ஆராய்ச்சியாளர்னால் உனக்கு ஒரு நான் கேள்வி கேட்குறேன். செம்மொழின்னு சொல்லி தமிழை பாராட்டினாங்க நம்ம பிரதமர் மோடி. செம்மொழி தான் தமிழ் அதை அப்படின்னு அந்த சிறப்புக்கு உரியது தமிழ் அப்படின்னு பேசும்போது இந்த சீதாராமையா இப்போ சொல்கிறாரு, இன்றைக்கி இருக்க சீதாராமையா முதலமைச்சர், அவர் அன்னைக்கு என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ் செம்மொழினா அந்த மொழியிலிருந்து பிறந்த கன்னடமும் செம்மொழிதானே. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்க, நல்லா கேட்டால் அவரை கேளு. நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்கல்ல, அந்த ஆளை கேளு, அந்த முதலமைச்சரை போய் கேளு. நீங்கள் தானே தமிழ்லேருந்து பிறந்த மொழின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதுக்கு என்ன செய்ய சொல்கிறீங்க இப்போ? அதுக்கு என்ன அந்த குற்றத்துக்காக நீங்கள் பதவி விலகுறீங்களா? பதவி விலகுங்க, காங்கிரஸ் பதவியிலேருந்து விலகுங்க, கட்சி பதவியிலேருந்து விலகுங்க, முதல்வர் பதவியிலேருந்து விலகுங்க. எங்கே போராட முடியுமா? கேட்க முடியுமா? அந்த மனுஷன் ஏதோ பொழப்புக்காக அரசியலுக்காக இந்த மாதிரி பேசி ஒரு கலைஞனுடைய எதிர்காலத்தையோ கலைஞனுடைய புகழையோ குறைக்க நினச்சிங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள்கள் யாருமே கிடையாது. கமல் மன்னிப்பு கேட்க போகிறதில்ல. இந்த தக்கலை இது ப்ரொமோஷன் வேகமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வெளிநாடு போயிட்டு துபாய் போயிட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மற்ற பகுதிகளுக்கு போக போகிறாரு. சுற்றுப்பிரயாண நிகழ்ச்சிகள் அதுக்கு இப்போ தயாராகிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு பக்கம் இந்த நாங்கள் வெளியிட மாட்டோங்கிற ஒரு இது சுரண்டி குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் வேலைகள் போயிட்டுருக்கு. ஏன்னா படம் அந்த மாதிரி வந்திருக்கு, அந்த மாதிரி பிரமாதமாக அந்த படம் போகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம், இது என்னுடைய சந்தேகம்தான், நான் யாரும் வழிந்து யார் மேலேயும் சொல்லலை. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார், அவருடைய நெருங்கிய உறவினர் தான் மதுவந்தி, ஒய்ஜி மகேந்திரனுடைய மக. அந்த அம்மா அன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்டால் என்ன, அதில் என்ன தப்பு, நீ தப்பாக தானே பேசியிருக்க, நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு கேட்குது. அந்த புத்திசாலி சொல்லுது, சமஸ்கிருதமும் தமிழும் தான் சேர்ந்து எவால்வ் ஆனது அப்படின்னு சொல்லுது. அட கூமுட்டை, சமஸ்கிருதம் செத்து போன மொழி, அந்த மொழியோட தமிழை சேர்ந்து எப்படி எவால்வ் ஆக முடியும்? செத்து போன மொழியோட போய் உயிரோட உள்ள மொழியை சேர்ந்து எவால்வ் ஆக முடியும்? அது காலம் கடந்த கதை. சமஸ்கிருதம்ங்கிறது செத்துப்போன மொழி. அதைத்தான் அந்த மனோன்மணிய சுந்தரனார் அந்த பாட்டில் வச்சிருப்பார். ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒளிந்து அப்படிங்கிற வார்த்தையை போட்டிருப்பார் இங்கே. அப்படியெல்லாம் அந்த சீரிலம் திறம் உயர்ந்த மொழி தமிழ் மொழின்னு சொல்லி பாராட்டி பேசினார், பாராட்டி பாடினார் சுந்தரம் பிள்ளை. அப்படி இருக்கும்போது சமஸ்கிருதமும் தமிழும் சேர்ந்து தான் எவால்வ் ஆனதுன்னு இந்த அறவுரை சொல்லுது. அது சொல்லுது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒரு தடவை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு மொழி பிரச்சனை, இந்த இது காவிரி பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அது சரியாச்சு நினைவில்லை, இப்போ வேகமாக பேசுகிறதுனால அந்த நினைவு கொண்டு வர முடியலை. அவர் தப்பாக பேசிட்டார்னு சொல்லி தமிழகமே ஒரு கொதிப்பில் ஆழ்ந்தது. அப்போ வந்து சில பேர் வந்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் மன்னிப்பு கேட்டார். அது அவருடைய பெருந்தன்மை. ஆக எதுக்கு பெருந்தன்மை தான் அது. அந்த பெருந்தன்மை கமலுக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவர் கமல் ரஜினி பேசுனது தப்பாக பேசினார், அதனால் கொந்தளிப்பு ஏற்பட்டது, மன்னிப்பு கேட்டார். இவர் பேசி எதுவும் கொந்தளிப்பு ஏற்படலை, ஒன்றும் ஏற்படலை, யாரையும் இழித்து பழித்து பேசலை உலகநாயகன் கமல்ஹாசன். நியாயமாக சொன்னார், உண்மையை சொன்னார். அவன் உடனே கேட்குறான், நீ பெரிய மொழியியல் வல்லுநரா? ஏண்டா முட்டாள், மொழியியல் வல்லுநர் தான் அதை பற்றி பேசணுமா? என் மொழி தமிழ் மொழி, இது உயர்ந்த மொழின்னு நான் பேசக்கூடாதா? என் மொழி செம்மொழிடா அப்படின்ட்டு நான் பேசக்கூடாதா? இதுக்கு எனக்கு மொழியில் நான் படித்து பட்டம் பெற்று முதுமை அடையணும்னு அர்த்தமா? முது விற்பனருங்கிற பட்டம் பெறணும்ங்கிற அவசியமா? இந்த மாதிரி முட்டாள்தனமெல்லாம் கேட்குறானுங்க. இதுக்காகவே இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது தான் அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டாருங்க, தூண்டியெல்லாம் விட மாட்டார். அவர் நல்ல மனுஷன். அவர் நோய் வாய்ப்பட்டு அதிலேருந்து அவர் தப்பிக்கிறதுக்காக அவர் எவ்வளவோ மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு அந்த ஒரு கட்டாய சூழ்நிலையிலும் நடித்து காசு சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த மாதிரி சூழ்ச்சியெல்லாம் பண்ண தெரியாது. ஆனால் அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் யாரோ தான் சிலர் தூண்டி விட்டு கமலுக்கு எதிரான சில காரியங்களை செய்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.